கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே, துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே. ஆவியானவரே என்னில் ஆளுகை செய்பவரே, ஆவியானவரே என்னில் ஆளுகை செய்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்கச் செய்பவரே, என்னை பாட வைத்தவரே. சேற்றில் இருந்த என்னை தூக்கி அரவணைத்தீரே, உள்ளம் கையில் என்னை அழகாய் வரைந்து வைப்பீரே. சேற்றில் இருந்த என்னை தூக்கி அரவணைத்தீரே, உள்ளம் கையில் என்னை அழகாய் வரைந்து வைப்பீரே. என் மேலே நினைவு கூர்ந்து உம் கிருபையை எனக்கு தந்தே, என் மேலே நினைவு கூர்ந்து உம் கிருபையை எனக்கு தந்தே. ஆவியானவரே என்னில் ஆளுகை செய்திடுமே, ஆவியானவரே என்னில் ஆளுகை செய்பவரே. காற்றாக அசைவாடி சுவாசத்திலே உறவாடி மகிழ்ச்சியிலே நான் பாடி துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைத்தவரே.
துதிக்கச் செய்பவரே, உம்மை பாட வைப்பவரே. நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே வந்து தேவனை மகிமைப்படுத்த இந்த நாளை கர்த்தர் கிருபையா எங்களுக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் இந்த நாளை ஆசீர்வதி. ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உம்முடைய மகிமையும் மேன்மையும் காணும்படிக்கு செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு ஆதியாகம புஸ்தகம் நாலாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுக்களிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயீனையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வாசித்த ரெண்டு வசனங்களிலே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ரெண்டு பிள்ளைகள், ஒருவர் அங்கீகரிக்கப்பட்டார், ஒருவர் அங்கீகரிப்பை இழந்து போனார். ஒரு தாயினுடைய வயிற்றில் பிறந்த ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு விதத்தில் அவங்க வாழ்க்கையில் சம்பவிக்கிறதை பார்க்கிறோம். சில நேரங்களிலே ஒரே தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கூட அவர்களுடைய ரெண்டு பேருடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் வித்தியாசமாக இருக்கிறது நிமித்தம் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறதை பார்க்கிறோம். ஒரு ம மனிதன் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததுனால அவன் கிறிஸ்தவனாக இருக்க போவதில்லை, கிறிஸ்தவனாக இருக்கவும் முடியாது. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதும் தேவனோடு கூடுள்ள தொடர்பிலே நன்மைகளை பெறுகிற அனுபவங்கள் என்பதும் தனிப்பட்ட ஒரு உறவு கடவுளோடு கூட நமக்கு அவசியமாக இருக்கிறது. காயின் என்கிற மனுஷன் தேவனால் புறக்கணிக்கப்படுவதற்கு காரணம் அவனிடத்தில் நன்மை இல்லை என்பதுதான் வேதம் சொல்லுகிற உண்மையாக இருக்கிறது. அவன் பாவம் வாசப்படியில் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நேரம் எடுத்து ஏழாவது வசனத்தை படித்து பாருங்கள். நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாமல் இருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும். அவன் நன்மை செய்யாதது நிமித்தம் அவனை பாவம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் நன்மையான வழியில் நடக்காமல் தீமையான வழியில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பாவம் தொடர்ந்து பின்தொடரும். ஒரு மனிதனை பாவம் பின்தொடர்வதற்கு காரணம் அவனிடத்தில் தீமை இருக்கும்போது, அந்த அவனுடைய எண்ணங்கள் தவறாக இருக்கும்போது பாவம் அவனை பற்றி கொள்ளுகிறது. அதனாலே அவனுக்கு வருகிற நன்மை என்ன, தீ அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை என்ன?
ஒரு மனிதன் எப்படி பாவத்தின் நிமித்தம் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறான் என்பதை நம்ம வேதத்திலே ஆராயும் போது அவனிடத்தில் தீமையான எண்ணங்கள் இருக்கிறது. இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் உங்கள் உடன் பிறந்த சகோதரர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார், நீங்கள் ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? நீங்கள் நினைக்கலாம், என்னை எல்லாரும் புறக்கணிச்சாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை, யாக்கோபனுடைய வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு காரியம் நடக்கிறது. ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க. ஒருவன் ஏசா, இன்னொருவன் யாக்கோபு. ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்டதுனால, அவன் அதை அற்பமாக எண்ணினதுனால வரவேண்டிய அந்த மேன்மையை இழந்துட்டான். ஆனால் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாக இருந்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து அவன் தேவன் அண்டைக்கு தன்னை வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து ஒரு மனம் திரும்புதலுள்ள வாழ்க்கை வாழ்ந்ததுனால அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்க்க. இப்படி பைபிளில் பல சம்பவங்களை நம்ம பார்க்க முடியும். ஆமே, அதுபோல ஸ்தோத்திர யாக்கோபனுடைய பிள்ளைகளில் யோசேப்பு ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். ரூபன் மூத்த புத்திரனாக இருந்த போதும் கூட தகப்பனுடைய மஞ்சத்தை அசுத்தப்படுத்தினதுனால அவன் அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போனான். அந்த ஆசீர்வாதம் கடைசி மகனாகிய அந்த யோசேப்புக்கு போய் சேர்ந்தது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கு போவதற்கு காரணம் என்னவென்றால் அது நம்முடைய ரகசிய பாவம், அந்தரங்க பாவம், தனிப்பட்ட பாவம். பாவத்தை விட்டு மனம் திரும்பும் போது எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு நேராக வரும், நம்மிடத்தில் தங்கும், அது என்றைக்கு நமக்கு நிலைத்திருக்கும். ஆபேலை போல, ஆமேன், யாக்கோபை போல, யோசேப்பை போல நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட விரும்புனீங்கன்னா இன்றைக்கு உங்கள் பாவ வழியை விட்டு மனம் திரும்பி தேவன் பக்கமாய் திரும்புங்க. நன்மை செய்ய பழகி கொள்ளுங்க. தெய்வத்திற்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில் நடக்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. மேன்மையை கட்டளையிடுவார். நல்ல பிதாவே, உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். உங்களிடத்திலிருந்து வரக்கூடிய நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா பாவ அசுத்த வழிகளையும் தேவன் எடுத்து போட்டு உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.